என்ன வேலை பார்க்குற சொல்லு?
என்ன வேலை?
ஆ,
நீ ஒரு நாள் கூட குடிக்கிறியா? நீ ஒரு நாள் கூட குடிக்கிறியான்னு கேட்கிறேன்.
எது? வீடு கூட்டுறது நான் ஆம்பளைங்க பழக்கம்.
என்ன ஆம்பளை என்ன இப்படிலாம் இருக்காது இந்த காலத்துல.
ஆ ஆ
ஒருத்தர் இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்றாரு, ஹவுஸ் ஓபன் பண்றாரு, எப்படி பொண்டாட்டி இப்படி பண்றாரு?
ஆ ஆ ஹவுஸ் ஹவுஸ் பண்ணு என்கிட்ட சொல்லு, நான் வந்து அதே மாதிரி பண்ணுறேன். வேலைக்கு போறியா நீ?
நீங்க நான் வேலைக்கு போறேன்.
ஆ, வேலைக்கு போ, அப்பதான் தெரியும்.
ஆமா ஆமா, நீ வேலைக்கு போறேன், வீட்டுல வேலை.
ஆ, வேலைக்கு போனால் நான் பாட்டுக்கு வீட்டில் உட்காந்து படம் பார்க்குறது, டிவி பார்க்குறது.
ஆமா ஆமா, படம் பார்த்துட்டு தான் இருக்கு. நீங்க காலையில போற படம் தான் இருக்குது.
ஆ, அப்புறம் நெட்டு ஆன்ல தானே இது?
நெட்டு ஆன்ல இருந்தா பாப்பா மாதிரி போக பாருங்க. நான் கம்மி காலை தொடர இல்லை. அதில் போய் பாருங்க, ரீசார்ஜ் பண்ணாங்க.
ஆ சரி, அப்போ கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ண வேண்டியதானே? ஏன் பண்ணல? கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ண வேண்டியது ஏன் ஆஃப் பண்ணல?
ஆஃப் பண்ணா தூங்கிட்டேன்.
ஆ, அவ்வளோதான். இப்போ கரெக்டாக தானே சொன்னது. பகலில் ஃபுல்லாக தூங்குறேன், நைட்டு ஃபுல்லாக இத்தனை மணி செல்லு.
நான் எவ்வளோ ட்ரெஸ் துவச்சு போட்டு தூங்குறது, எவ்வளோ ட்ரெஸ் துவச்சு போட்டு தூங்குறது.
யார் ட்ரெஸ் வச்ச?
ஓ ட்ரெஸ் தானே அது முடிக்கிறதுல போய் போவாரு.
ஏன் ட்ரெஸ் அவள் ட்ரெஸ்? போய் பார்த்தேன், ஒரு டவுசர் ஒரு டிஷர்ட் தான் இருந்துச்சு.
கொஞ்சம் அங்கே போய் 10 ஆள் 10 ஆள் 10 10:30 சாப்பிடணும்.
ஆ ஆ
அவ்வளோ அழுக்கு அப்படின்னு சொல்லுவேன். நாளைக்கு அடுத்த மாதம் முதல் வேலையாக ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும்.
ஆ, வாஷிங் மிஷின் வாங்குறப்ப வேணாம்னு சொன்னீங்க, இப்போ வாங்க சொன்னா?
நான் எப்போ வேணாம் சொன்னேன்?
ஆ, ஏன் போய் பேசுகிற? அப்புறம் என்ன, நான் வாங்குறப்ப வாங்கணும் வாங்க.
அப்புறம் எதுக்கு 3000 வாஷிங் மிஷின் வாங்கினேன்?
அது என்னோட யூனிஃபார்ம் மட்டும் துவைக்கிறக்காண்டி. ஆ,
அந்த கனெக்ஷனே கொடுத்தா கொடுக்குறேன். அதையாவது ஒரு யூனிஃபார்ம் ஏதாவது கொடுத்தானா அந்த கனெக்ஷனும் கொடுக்குறாரு.
ஓ, கல்யாணம் பண்ணிட்டு தான் இப்போ எதுக்கு? கல்யாணம் பண்ணிட்டு எதுக்கு
அதான் கல்யாணம் பண்ணி எதுக்கு ட்ரெஸ் வந்து உங்களுக்கு
வாஷிங் மிஷின் கொடுத்தாங்க உங்கள் வீட்டில்?
எங்கள் வீட்டில் கொடுக்கல.
உங்கள் அப்பா நல்லா புள்ள நல்லா இருக்கணும்னா வாஷிங் மிஷின் கொடுத்தாகணுமா இல்லையா?
கல்யாணம் ஒரு 15 வருஷம் கழிச்சு, 15 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு 15 வருஷத்துக்கு ஒரு டைம் கொடுக்கல.
அதுக்கு முன்னாடி இல்லை
அதுக்கு முன்னாடி கூட எல்லாம் முடிச்சு தான் ரோஸ் போட்டேன். இப்போ எல்லாம் உங்க எல்லாம் வாங்கி கொடு.
இல்லை இல்லை, கல்யாணத்தப்பவே புள்ள துணி துவைக்கக்கூடாதுன்னா வாஷிங் மிஷின் வாங்கி தானே கொடுக்கணும்.
அந்த அளவுக்கு எங்க வீட்டுல வசதி இல்லைப்பா.
இப்போ உன் தங்கச்சிக்கு வாங்கி தானே கொடுப்பாங்க.
என் தங்கச்சிக்கு வாங்கி தராங்க.
ஆ, வாஷிங் மிஷின்.
தெரியல, கேளு. அப்போ கூட தங்கச்சி வாங்கி தந்தாங்கன்னா கேளு. உங்க சின்ன கோயில் வைக்கிறீங்களா, உங்க பெரிய கோயில் வைக்கிறாங்க கேளு.
ஓ, ஆ, என்ன வைப்பாங்க?
அப்போ காசு கொடுங்க.
ஓ, அப்போ உன் தங்கச்சிக்கு வைக்கிறதெல்லாம் இப்போ உனக்கும் வருமா?
கேளு.
ஆ, நான் எதுக்கு கேட்கணும்?
நான் கேட்க மாட்டேன்.
என்ன எனக்கு என்ன, நானா உங்க வீட்டில் பிறந்தேன்? அதிசயமா அதிசயமா அது என்னதான் அதிசயமா பிள்ளை பெத்தாதான் அடிச்சு குடி சத்தம் அப்படிங்கிற மாதிரி.
நீ தான்
என்னது
சரியான என்ன ஆடை போடுறது சொல்லி ஒரு வேளை வீட்டில் போய் பாப்பாவுக்கு தான் சொல்லி எல்லா வேலையும் நான் தான்.
என்னப்பா இது உலக வழக்கம் அதானே?
என்ன உலக வழக்கம்?
தாய் தான் வந்து பிள்ளைங்களை பார்ப்பாங்க.
அப்ப காசு கொடுக்கறப்ப மட்டும் நான் எவ்வளவு உனக்கு தானே காசு தர மாட்டேன். காசு கொடுக்க மட்டும் எவ்வளவு தான் கொடுப்பாங்க. காசு கொடுக்கல.
காசு என்ன என்ன கணக்கு பண்ணி எவ்வளோ கொடுக்கணும் சொல்லு? எவ்வளோ கொடுக்கணும் காசு?
எவ்வளவு கொடுக்க மாட்டேங்க?
ஓ எல்லாம்
என்ன சம்பளம் மச்சான்?
ஆ
ஐயோ ஏன் பண்றது? என்ன தெரியும்? எல்லாரும் பக்கத்துல பார்க்கறது நல்லா இதுவா இருக்காங்க. என்ன ஒண்ணு ஒண்ணு
அதான் குளிக்காத, பூ வைக்காத, பொட்டு வைக்காத, துணி துவைக்காத, அப்போ கூலி வேலை பார்க்குறவங்க நல்லா தான் பாங்க. நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் வந்து நம்ம வீட்டில் தானே இருக்கோம்னு சொல்லி காலைல எழுந்திரிச்சு அப்படியே அது என்ன பண்ணி சேத்துல மட்டும்னா பேச்சு மட்டும் பேசினா பத்தாது.
நீ வாய் என்ன நீ படிச்சு, நீ என்ன படிச்சீங்க?
ஆனால் படிச்சிருக்கீங்க. ஆனால் என்ன நான் உன்னோட கம்மியாக படிச்சிருக்கேன்.
போ. போ.
ஆனால் நீங்கள் அதிகமாக படிச்சது பீத்திக்கிறீங்களே.
நான் ஒன்றும் அப்படிதான் இருக்கீங்க, நீ தான் இருக்கீங்க.
பார்த்தா அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃபா நான் கேஸில் அடுப்பில் விறகு அடுப்பில் சமைக்க மாட்டேன்.
இவ்வளவு ஒரு டெக்னாலஜி காலத்துல எல்லாருக்கும் உலகத்துல எல்லாருமே கிளாஸ் தான் இருக்காங்க.
ஆ
ஆனா இந்த பாடம் இப்படி இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
டெக்னாலஜி காலத்தில் என்ன எல்லாம் இருக்கப்பட்டவங்க கேஸில் சமைப்பாங்க.
ஐயோ ஒன்றும் இல்லையே.
என்கிட்ட இல்லைன்னா என்ன இல்லை, கேஸ் இல்லை, அடுப்பில் சமைக்க வேண்டியதுதான். ஆ ஏன்னா
கடவுளே, யாருக்கும் ஊர்ல ஒரு கூடவே வருவாங்க, அவங்க கூட அடுத்த ஊர் வாங்குறாங்க.
ஏப்பா கேஸுக்காரன் வரலை, கேஸு புக் பண்ண வரல, அப்போ அடுப்பில் வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
அடுத்த பத்தி என்ன நீ என்ன சொல்ற பத்தி என்ன சொல்ற என்ன சொல்ற?
ஆ ஆ என்ன சொல்கிறேன் சரி.
வெளியில வீடு சுத்தி வேறவா கிடக்குறதுனால அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஆ எடுத்துட்டு வராங்கன்னா இப்போ பயன்படுத்தலையா?
வேற பொறி தெரியா? அதான் உனக்கு ஒரு டாஸ்க் நீ அது அடுப்பு அதை வச்சு போட்டீங்க.
சரி பிள்ளை தூங்குதே விட்டுருங்க. ஆ அடுப்பு பற்ற வச்சு, அடுப்பு பற்ற வச்சு கொடுக்க ஒரு ஆள், உங்களுக்கு அப்புறம் சமைக்கிறதுக்கு ஒரு ஆள், அப்புறம் துணி துவைக்க ஒரு ஆள், அப்புறம் பாத்திரங்கள் ஒரு ஆள், இப்படி ஒரு ஆள் வச்சா இப்போ நம்ம என்ன ஃபேமிலி தொழிற்சாலையை நடத்திக்கிட்டு இருக்கோம் இல்லை கேட்குறேன்.
இவ்வளவு பேரை பார்த்துட்டு ஒரு 10 கேஸ் கூட ஒரு நைட்டு போட்டா
நான் என்ன தொழிற்சாலையை நடத்திக்கிட்டு இருக்கேன்? குடும்ப தொழிற்சாலை நடத்திட்டு.
அந்த மாதிரி அப்ப நான் ட்ரெஸ் இல்லை, ஏதாவது சொல்ல எனக்கு முடிஞ்சதான் சமையல் முடிஞ்சதான் இல்லை, நான் போய் சமாளிக்கிறேன். அப்புறம் என்ன எனக்கு பண்ணக்கூடாது? ஏன் சமைக்கிறேன், ஏன் துவைக்க கேட்கக்கூடாது, ஏன் குப்பையா கிடக்கு, ஏன் அழுகா இருக்காங்க எடுக்கக்கூடாது. எதுக்கு என்ன வேலை பண்ற? எந்த வேலையுமே கிடையாது.
இதெல்லாம் கேட்டால் நீ என்ன வாங்கியா தந்துடுற?
திங்கிற, வீடியோ எடுக்கிற, எப்ப பார்த்தாலும் செல்லு பார்க்குற, ஆளை கொடுக்குற, திரும்ப வர்ற, இது ஒண்ணுதான் உனக்கு வேலை, ஃபோன் பேசுற, இதுதான் உனக்கு வேலை, என்ன பார்க்குற?
ஆ ஆ ஆ
சரி என்ன பாரு, என்ன பண்றது?
ஓ இப்போ வந்து இது என்னது இதான் கேட்கக்கூடாது, வீடு குப்பையாக கிடக்கு கேட்கக்கூடாது.
நீ கேட்காத, கேட்கக்கூடாது.
ஆ
ஒரு ஆள் எவ்வளவு வேலை வேணும்?
கேட்டால் நான் வாங்கி கொடுப்பேன்.
நீ ஒரே ஒரு வேலை தான், வேலைக்கு போனா கிடக்காது, மற்ற எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன்.
ம் ம்
என்னால் முடிஞ்சது நான் பார்ப்பேன்.
ம் வேலைக்கு போகிறேன் வர்றேன், மற்ற எல்லா வேலையும் நீ பார்க்குற.
ஆமா, இந்த மாதிரி ஒரு நாள் ரேஷன் கடைக்கு போய் காய்கறி கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு போய் சொல்லு, எல்லாம் நான் பார்க்குறேன்.
ஓ வேலைக்கு போ
யார் வில்லேஜ் போய் பாரு, யார் இப்படி பண்றாங்க, எல்லாம் ஆன்லைன்ல எப்படி தூக்கிடுவாங்க.
அந்த கடைக்கெல்லாம் நான் ஏன் போகணும்னு கேட்குறேன்.
அப்ப எப்படி திங்கிறது?
ஆ திங்கிறது சோறு பானையில் இருக்கும், சோறு சாப்பிட வேண்டியதான்.
ஆமா ஆமா,
ஆ வீட்டில் தானேப்பா சாப்பிட முடியும். காய்கறி கடைக்கு போய் காய்கறியாக எப்படி திங்க முடியும்? குழம்பு வச்சு சாப்பிட முடியும். காய் கடைக்கு வந்து போனால் காய் கடை அங்கே இருக்குது, போய் வாங்கிட்டு வர வேண்டியதான். அப்புறம் வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதா? வண்டி வச்சுருக்கீங்களா?
ஆமா, வண்டி நிலத்துல நீங்க புரிஞ்சுக்கிறது எனக்கு ஓட்ட வண்டி கொடுத்து அதை எங்க போனாலும் தொட்டு அடிச்சுட்டே என்ன பண்றாங்க?
ஆ ஆ
யானை யோசிக்கிறதுக்கு எல்லாம் கிண்டல் பண்றாங்க. நீ நல்லா சரியா நீங்க தூக்கி வச்சுக்கிட்டு அதான் பாரு, எல்லாமே வந்து எனக்கு நல்ல வட்டத்துல பொம்பளை ஆளுங்களும் நல்லா மாம்பழம் வட்டத்துல எல்லாத்தையும் சொல்லக்கூடாது.
அப்போ உடைச்சது உடைச்சது யாரு? உடைச்சது யாரு?
உன்னையும் தான் சொல்லணும். நீ தான் உடைக்காம உமா உடச்சு.
உடைச்சு ஆ ஆ அப்புறம் என்ன, உடச்சது உன் தங்கச்சி தானே? உடச்சிட்டு போய் ஊருக்கு கிளம்பிட்டாங்க அவங்க ஜாலியாக. ரெடி பண்ண வேண்டியதுதானே? ஆ ரெடி பண்ண வேண்டியதுதானே? ம்.
காசு காசு ரெடி பண்ணாங்க.
உடைச்சது யாரு?
நான் உடைக்கல.
ஆ வேலைக்கு போகிறாங்க தானே அவங்க. அவங்க ரெடி பண்ண மாட்டாங்களா?
இவ்வளவு நீ சம்பளம் வாங்கி உனக்கே காசு இல்லைங்கிற அடுத்த ஆளுக்கு அந்த மாத்த 5000.
என்கிட்ட எப்படி காசு இருக்கு? எல்லா காசும் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா எப்படி என்கிட்ட இருக்கா?
நான் எங்க காசு வாங்கல மாட்டேன்.
ஆ காசு வாங்கலையா?
ஆமா,
காசு வாங்காம இவ்வளோ நாள் எப்படி இருந்துட்டீங்களா நீங்கள்? காசு கொடுக்கணும் சும்மா விட்டுறீங்களா?
10 பைசா தரலையா நீங்க? அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட கூட பயமா இருக்கு. இந்த காசு எங்கன்னு கேட்குமே, என்ன பண்ணணும், எதுவுமே எனக்கு அவ்வளவு பயமா இருக்கு.
ஏன் என்கிட்ட வந்து
பாப்பா அன்னைக்கு ஒரு நாள் வெளியில கூட்டிட்டு போயிட்டு அது வந்து எப்படி என்ன கேட்குன்னு தெரியும் உனக்கு.
என்கிட்ட வந்து கணக்கு சொல்லிட்டீங்க நீங்கள்.
என்ன கணக்கு சொல்லுச்சு?
என்கிட்ட வந்து கணக்கு சொல்லிட்டீங்களே, இல்லை போய் வந்து இந்த பிள்ளை செலவு பண்ண
என்ன கணக்கு? எப்பவுமே கேட்கத்தானே செய்வேன்.
சரி சொல்லிட்டீங்களான்னு கேட்குறேன். அது நான் என்ன பண்ண முடியும்? கேட்க தான் செய்யலாம். தான் என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு காசு போதுமா பத்தாதா தெரியாதுல்ல. அடுத்த டைம் நான் டிசைட் பண்ணுவேன்ல.
கூட்டிட்டு போற சின்ன பிள்ளை எல்லாம் வேணுன்றதெல்லாம் வேணும் வேணும்னு சின்ன பிள்ளை.
ஆ
வீட்டுல இருக்கிற வயிறு கஷ்டம் சின்ன பிள்ளைங்க எல்லாம் அப்படிதான் இருக்கு.
வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
வெளியே வாங்கி எங்களுக்கெல்லாம் வாங்கி கேட்கிறோம், நாங்க சாப்பிட மாட்டோமா? இங்க இருந்து எவ்வளவு தூரம் போயிட்டு வரோம்.
உங்களுக்கு தான் வாய் இருக்கே.
அதுதான் உனக்குள்ள வந்து எப்படின்னா மாடு மாதிரி வேலை பார்க்கணும், சோறே சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி.
நான் உங்களை வேலை வாங்குறேண்ணா?
நீ அப்புறம் நீ கூட வேலை பார்க்கல, ஒரு எனர்ஜி வேணாமா சாப்பிட்டு எப்படி வேலை பார்க்க முடியும்?
நான் உங்களை வேலை வாங்குறேண்ணா?
எப்படி நீ வேலை வாங்கல, வேலை வாங்கல, வேலையை வாங்குறேனே.
ஆ ஆ ஆ நான் உங்களை ஏதாவது வேலை வாங்குறேண்ணா? இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அது நீங்களாவது என்னை வேலை வாங்குறீங்க, அதை செய்ய மாட்டேங்க இதை செய்ய மாட்டேங்க வேலை வாங்குறீங்க. ஆ இவ்வளோ மன வருத்தமாக இருக்கேப்பா.
என்னவோ சரி, அவ்வளவுதான்.
ஆ
இல்லைன்னா
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் வந்து ஒரு அமைதி மிலிட்ரி வச்சுருக்கீங்க.
என்ன
அதாவது ஒருத்தன் வந்து சண்டை போடாமல் எப்படி நோக்கடிக்கணும், அவன் எப்படி டார்ச்சர் பண்ண, எப்படி டென்ஷன் ஆக்கணும், அப்படித்தானே?
ஆமா ஆமா.
ஆனால் நானே இது வாழ்க்கை இனிமையான வாழ்க்கைன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இவ்வளோ எல்லாம் வந்து மனசுக்குள்ள கருகிக்கிட்டு இருக்கீங்க.
நான் வந்து இனிமையா உன் வாழ்க்கை நான் வந்து எப்படின்னா நான் எல்லாத்தையும் சகிச்சு போய்கிட்டு இருக்கிறேன். சரி ஓகே, நம்ம சேர்ந்து பழகிடுச்சு பழகிடுச்சு.
ஓ
இனிமையாகிறது நான் தான் எப்படி நான் தான் நான் இருக்கிறனால தான் உன் வாழ்க்கை இனிமையா இருக்கு. ஆனா என் வாழ்க்கை நரகமா தான் இருக்குது.
அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேனே. அப்படி பண்ணி நினச்சிட்டேன். அது மாதிரி தான் எல்லாரும் மனசுக்குள்ளே இருக்கும். இங்கே ஒரு நரகம், அங்கே ஒரு நரகம். ஆனால் என்கிட்ட சொர்க்கம் தான் அங்கே எப்போவுமே. ஏன்னா வந்து நான் வந்து பாசிட்டிவாக எல்லாத்தையுமே வந்து
நீ வந்து நீ இதுவாக தான் இருக்க மச்சான். எனக்கு ஒரு வாய் வந்து நல்ல பாம்பு சொல்லுவாங்க கொடுத்து அந்த மாதிரி போவாங்க. விஷம் மாதிரி அடுத்தவங்க வாழ்க்கை நீ ஜாலியாக தான் இருப்ப.
ஆ ஆ
ஏன்னா அடுத்தவங்க தானே பாதிக்கப்படுறது. நம்ம பேசுற வார்த்தையால அடுத்தவங்க என்ன பாதிக்கப்படுவாங்க, எப்படி இது பண்ணுவாங்க, அதெல்லாம் உனக்கு தேவையில்லை.
ஆ
நீ சொல்றது சொல்லிட்டு பேச போயிட்டே இருப்ப. கிளிப்பு நீ எப்போ வாங்கி கொடுத்த ட்ரெஸ் தான் இருக்கும் சொல்லு.
அப்புறம் என்ன இது?
ஊக்குல ட்ரெஸ் தூக்கி போட்டு கிளிப்பு நீ எப்போ வாங்கி கொடுத்த?
சரி, இதுக்கு முன்னாடி கிளிப்பு குத்தி ட்ரெஸ் போடலையா?
எப்போ வருஷத்துக்கு வாங்குறது என்ன? வருஷம் பிளாஸ்டிக்ல வாங்குறது எப்படி இருக்கும்?
ஆ நீங்கள் தானே வாங்கின பிளாஸ்டிக்கு.
இப்போ வாங்கி நான் எப்போ வாங்குறது? இப்போ தெரியுது அப்ப எதுவுமே நீ வாங்கலன்னு.
ம் இப்போ செலக்ட் பண்ணுற நீங்கள் தானே, இது நல்லா இருக்கும்னு செலக்ட் பண்ண நீங்கள் தானே.
என்ன செலக்ட் பண்ண? என்ன பண்றது? மணி பற்றாக்குறை தான் எல்லாமே.
மணி பற்றாக்குறையா? வாங்குறப்ப நல்லதாக வாங்கிக்க வேண்டியதுதான். ஆ ஃப்ரிட்ஜு எனக்கு பெரிய ஃப்ரிட்ஜு தான் வேணும்னு கேட்டீங்க.
வேணும் தூக்கி யாருக்கு நீ தான் தூக்கி போட்ட.
ஆ
நான் சொல்ல ஃப்ரிட்ஜை வச்சு வச்சுட்டு
அதை வீட்டில் தான் சும்மா தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அது
என்ன சும்மா உனக்கு வைக்கிறது வச்சுட்டு தான் இருந்துச்சு. நீ எப்படி எனக்கு தெரியாம கலங்காம போன் பண்ணி சொல்லி வர சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ் வைக்கிறது ஒரு விட நான் இன்னும் ஃப்ரிட்ஜ் கூட வாங்கி தரேன்.
ஆ ஃப்ரிட்ஜு கெட்டது, நீ தானே சொன்ன அதை கெட்டதுன்னு.
என்ன கேட்டது? எல்லாத்துக்குமே அந்த கிட்ட தான் சொல்றாங்க.
ஆ நீ தான் சொன்ன கெட்டதுன்னா அப்புறம்
எனக்கே தெரியாம அதை தூக்கி கொடுத்துட்டு போயிடுச்சு சுத்தமா.
எங்கே போயிடுச்சு? உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கா?
எங்க வீட்டுல இல்ல. எங்க வீட்டுல இப்ப நான் இருந்தது, நான் வேலைக்கு, நான் என் கல்யாணம் பண்ணி கொடுக்காம நான் வேலைக்கு போயிட்டு வச்சுக்கோ, எங்க வீட்டுல நான் எல்லாமே வாங்கி கொடுத்தா இருக்கேன்.
அப்புறம் என்ன? சரி ஓகே, அதை அப்படியே வச்சுக்க. இப்போ உன் தங்கச்சி இருக்கு தானே, நான் வாங்கி போட்டு வேண்டியது தானே உங்கள் வீட்டில்?
என்னது என் தங்கச்சியா?
ஆ
அந்த பிள்ளை எல்லாம் எங்க வீட்டுல என்னை தவிர எல்லாமே ஆரம்ப மூணு இருக்காங்க.
நான் அதை சொல்லலை,
கட்டிட்டு வந்தது அதுக்கு மேல
உன் தங்கச்சி வந்து வீட்டில் இருக்கா இல்லையா? இப்போ ஃப்ரிட்ஜெல்லாம் வாங்கி போடலாம் தானே உங்கள் வீட்டில்?
அந்த வீட்டுக்கு தேவை, அவங்க வீட்டுக்கு தேவை இல்லை எனக்கு.
போகிற வீட்டில் இருந்தால் போதும் அப்படின்னு தானே நினைக்கிறாங்க. அது மாதிரி தான் எல்லாருமே சுயநலமாக யோசிக்கிறாங்க. நீனும் அது மாதிரி தான். சரிப்பா, என்னமோ பண்ணுங்க. உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு நான் தான் முழிக்கிறேன். எனக்கு ஏட்டம் இந்த என்ன சொல்ல, நம்ம பொதுவாக சொல்லக்கூடாது, என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
அது ஏன் நிலைமை?
அப்படியா?
என்ன மாதிரி நிலைமைலாம் வரவே கூடாது யாருக்குமே.
அப்போ என்ன மாதிரி நிலைமை எல்லாருக்கும் வரலாம், சந்தோஷமா இருக்கு.
நீ என்ன அடுத்தவங்கள்ட்ட வந்து முதல்ல வந்து சொல்லுவாங்க, ஒரு பேசி போவாங்க. அடுத்தவங்கள்ட்ட முதல்ல நம்ம கையில நீங்க வந்து வீட்டுக்குள்ளே இருந்து நீங்க வந்து நம்ம அடுத்தவங்க எதுவாக இருந்தாலும் நினைக்கக்கூடாது.
ஆ ஆ
நம்ம கையில சம்பாதிச்சா நம்மளோட தேவைகளை வந்து நம்மளால பூர்த்தி பண்ணிக்க முடியும். முதல்ல புரியுதா?
இதைத்தான் நம்ம முன்னாடியே சொல்லியாச்சே, அதுக்காக தான் படிக்க சொல்கிறோம்.
என்ன முன்னாடியே சொல்லிட்டேன். போறப்ப என்ன படிக்க நீ படி, என்ன படிச்சுட்டு எனக்கு நான் படிச்சுட்டு போ, நீ போ, நீ படி, படிக்கிறத நீ படி, அடுத்த
இன்னும் கொஞ்சம் படிச்சு. நான் இப்போ வந்து ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருந்தேன்னா நான் படிப்பேன், கண்டிப்பாக படிப்பேன்.
படி.
நீ ஒரு நாள் வேலைக்கு போ, நான் வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்கிறேன்னா இல்லைன்னு பாரு.
சரி.
ஆ
நான் வேலைக்கு போக நான்
ஐயோ, நான் கோவப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், கோவம் தான் வரவே கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து எல்லாரும் இப்படி டென்ஷன் ஆக்கி என்னை வந்து மனுஷனை பித்துப்பள்ளி ஆக்கிருக்கீங்க போலக்கு. கரெக்டாக இல்லையா? கரெக்டானே? சே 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 சே.